ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
உங்களின் சில குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றாக இருந்து மகிழ வேண்டிய நாள் இது. உங்களுக்கு பிரியமானவர்களுடன் பல நிகழ்ச்சிகளில் ஒன்றாக ஈடுபடுவீர்கள். முக்கியமாக குடும்ப கொண்டாட்டத்தில் பங்கு கொண்டு ஆனந்தம் பெறுவீர்கள்.
Aries romance.
உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் விட்டுக் கொடுக்கும் நிலையில் இருப்பீர்கள். இது உங்களை விட உங்களது துணைக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். உங்களது களத்தை தேர்ந்தெடுத்து அமைதியை பராமரியுங்கள்.
Aries career.
வியாபாரத்தில் நீங்கள் பணியாற்றினால் உங்கள் சக பணியாளர்களையும் போட்டியாளர்களையும் மீறி நீங்கள் இன்று உங்கள் திறமையில் ஜொலிப்பீர்கள். இன்று நீங்கள் உச்சத்தில் இருப்பீர்கள். உங்களின் ஈர்ப்பையும் புத்திசாலித்தனமான தந்திரத்தையும் யாராலும் மறுக்க முடியாது. உங்கள் மேல் அதிகாரியின் கவனத்தை இழுக்க இந்த நேரத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள்.
Aries finance.
பணம் தொடர்பான பயன்கள் மற்றும் அங்கீகாரம் உங்களுக்கு எந்தவித முயற்சியும் இல்லாமல் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் செய்த கடின முயற்சியும் இல்லாமல் நீங்கள் அதிக பணத்தை பெறுவீர்கள். இது நீங்கள் செய்த முயற்சியின் பலனாகும். இது வரவேற்கத்தக்க செயலாகும்.
Aries health.
இன்று உங்களது மன நிலைமையை பொறுத்தவரை சிறிது மந்தமாக இருக்கும். பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை என்றாலும் மந்தமாகவும் அமைதி இல்லாமலும் உணர்வீர்கள். உடல் நிலையை மேம்படுத்த சிறு சிறு முயற்சிகளை எடுக்கவும். மீண்டும் நல்ல நிலைக்கு திரும்புவீர்கள்.
Taurus overview.
இன்று கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களது திறமைகளை மேம்படுத்த வாய்ப்பும் அளிக்கப்படக்கூடும். அறிவு மற்றும் திறமைகளை வளர்ப்பதற்கு வரும் வாய்ப்புகளை தவற விடாதீர்கள். ஏனெனில் இன்று உங்களுக்கு வரும் திறமைகள் வருங்காலத்தில் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும்.
Taurus romance.
திருமண யோசனை குறித்து சில தடைகள் ஏற்படலாம். உங்களது மற்றும் உங்களது பெற்றோரின் விருப்பங்கள் மாறுபடலாம். உங்களது துணையின் தேர்வை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். பொறுமையை கடைபிடியுங்கள்.
Taurus career.
இன்று நீங்கள் பார்க்கவும் உணரவும் நன்றாக இருப்பீர்கள். நீங்கள் அதிர்ஷ்டசாலியும் கூட. உங்கள் வசீகரம் மற்றும் உறுதிப்பாடு தொழில் ஆச்சரியங்களை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்த்த பொருள் ஈட்டுவீர்கள். வெற்றி கிடைக்கும்.
Taurus finance.
இன்று உங்கள் வாகனத்தை விற்க நினைத்திருந்தால் அதற்கு சிறந்த நாள். அதற்கான வாய்ப்புக்காக காத்திருந்தீர்கள். அதற்கு இன்று உகந்த நாள். அதற்காக விளம்பரம் செய்து வியாபாரத்தை முடிக்கவும். நீங்கள் எதிர்பார்க்கும் விலை கிடைக்கும்.
Taurus health.
இன்று உங்கள் உடல்நிலை நன்றாக உள்ளதால் வேலைகளில் தீவிரமாக நீங்கள் ஈடுபட முடியும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஓய்வு கொடுக்கும் வகையில் மாலை நேரங்களில் பொழுதுபோக்கு போன்ற அம்சங்களில் ஈடுபட வேண்டும் என்பதை மறக்க வேண்டாம்.
Gemini overview.
உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் இருப்பதில் புத்துணர்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். குடும்பம் ஒன்றாக கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல நாள் பார்த்திருந்த மற்றும் நெருக்கமானவர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். நிம்மதியாக இருப்பதற்கான வாய்ப்பு ஒவ்வொரு நாளும் கிடைக்காது. சந்தோஷமாக இருங்கள்.
Gemini romance.
நீங்கள் பொதுவாக உங்கள் உறவு குறித்து மகிழ்ச்சியாக இருந்தாலும் உங்கள் கணவரால் உங்களுக்கென்னவோ உங்களால் உங்கள் கணவருக்கெனவோ தேவையான நேரத்தை ஒதுக்க முடியாமல் வேலைகளில் மும்முரமாக இருப்பது போன்று நீங்கள் உணர்வீர்கள். எப்படியோ உங்களில் ஒருவர் கட்டாயம் புறக்கணிக்கப்படுவதாக வருத்தப்படுவது உறுதி. நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள் என்பதை உங்கள் துணைவரிடம் கூற நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களின் வெளிப்படையான பேச்சும் நேர்மையும் உண்டாக்கியுள்ள ரணங்களை ஆற்ற உதவும். இது சற்றே சிரமமான காலம், விரைவிலேயே உங்களை கடந்து சென்றுவிடும்.
Gemini career,
விற்பனை துறையில் இருப்பவர்களுக்கு இன்று அதிக மன அழுத்தங்கள் இருக்கும். ஆனால் இன்று அதிலிருந்து விடுபடத் தொடங்குவீர்கள். உங்களது கடின உழைப்பின் பலனை அடைய இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களுடன் சிறிது நேரத்தை செலவிடுங்கள்.
Gemini finance,
புதிய வீடு வாங்குபவர்களுக்கு இன்று அதிர்ஷ்டம் ஏற்படும். வீட்டுக் கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் புதிய இல்லம் உங்கள் வாழ்க்கை முறையை அபரிமிதமாக மாற்றிவிடும். இதற்கு உறுதியாக முயற்சி செய்யுங்கள்.
Gemini health,
முடிந்த அளவு பணியில் ஆழ்ந்து வேலை செய்வதை தவிர்க்கவும். உடலுக்கு ஓய்வளிக்கவும். உங்களது அதிகாரியுடனான பொறுப்புகள் மற்றும் உங்களது உடல்நிலை பராமரிப்பு இரண்டிலும் சமநிலையாக இருக்கவும். அலுவலகத்தில் அதிக நேரம் பணியாற்றினால் நீங்கள் அசதியாக உணரலாம். ஆகவே அதை தவிருங்கள்.
Cancer overview,
நண்பர்களுடன் வாதத்தில் ஈடுபடாதீர்கள். நிச்சயமாக இது உங்களது மனநிலையை குலைக்கும். நீங்கள் அசிங்கமான மனநிலையில் இருப்பதாகவோ பதற்றமான மனநிலையில் இருப்பதாகவோ உணர்ந்தால் அமைதியாக இருங்கள். எந்தவிதமான சச்சரவும் உங்கள் மன அமைதியை கெடுத்துவிடும்.
Cancer romance,
சமீபத்தில் உங்கள் துணைவர் சிறிது முரட்டுத்தனமாக நடந்தால் தவறான புரிந்து கொள்ளுதலை தவிர்க்க அவரிடம் உங்கள் விருப்பங்கள் குறித்து தனியாக பேசுங்கள். இதனால் உங்கள் இருவருக்குமிடையே அதிகரித்த புரிந்து கொள்ளுதலும் ஒத்திசைவும் உண்டாகும்.
Cancer career,
பணியிடத்தில் கடின உழைப்புக்கு வெகுமதி கிடைக்கலாம். திறமைகளை ஒன்று சேர்த்து பணியில் வளர்ச்சி ஏற்படுத்துங்கள். உங்களின் புதிய நிலை துறையில் மதிப்பை பெற வாய்ப்புகளை வழங்கும்.
Cancer finance,
இன்று நிதி நிலைமையில் பெருத்த முன்னேற்றம் உண்டாகும். வர்த்தக முன்னேற்றம் மூலமாகவோ அல்லது சக பணியாளர் மூலமாகவோ இது ஏற்படலாம். உங்கள் நலனுக்கு பங்காற்றியவர்களுக்கு நன்றி தெரிவியுங்கள். நீங்கள் இன்று நிச்சயம் லாபத்தை ஏற்படுத்துவீர்கள்.
Cancer health,
உடல் பருமனால் உடல் நலக்குறைவு ஏற்படலாம். வரும் பிரச்சனைகளை தவிர்க்க முறையாக உடற்பயிற்சி செய்யவும். உடல் நலக்குறைவால் உடல்நல பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் மனநிலை பாதிக்கப்பட்டு தன்னம்பிக்கை குறையும்.
Leo overview,
இன்று கவனம் இல்லை என்றால் சில காலக்கெடுக்களை தவறவிடக்கூடும். வேலை, கல்வி அல்லது பள்ளி நிகழ்ச்சிக்காக மனு அனுப்ப வேண்டும் என்றால் கவனமாக இருக்கவும். எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கவும்.
Leo romance,
உங்கள் காதல் உறவு மலர்கையில் அதற்கு போதுமான கவனம் அளியுங்கள். அனைத்து பக்கங்களிலும் இழுக்கப்படுவதாக நீங்கள் உணர்வீர்கள். நீங்களும் உங்கள் துணைவரும் சற்றே புறக்கணிக்கப்படுவதாக அறிகையில் சற்றே வருத்தப்படுவீர்கள். உங்கள் உறவுக்கு முன்னுரிமை அளித்து உங்கள் துணைவர் நீங்கள் எவ்வளவு தூரம் அவர் அவளை விரும்புகிறார் என்பதை அறிந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Leo, career.
நீங்கள் இன்று அதிக தன்னம்பிக்கையுடன் இருக்கிறீர்கள். அனைத்து பணிகளையும் பொறுப்புகளையும் திறம்பட நிறைவேற்றுவீர்கள். மேல் அதிகாரியின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப உங்கள் பணி இருக்கும்.
Leo, finance.
திட்டமிட்டு செயல்பட்டால் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இவ்வாறு திட்டமிட்டு செயல்பட்டால் நீங்கள் உங்கள் தொழில் நோக்கங்களை விரைவாக அடைய முடியும். நீங்கள் பெறுகின்ற நேர்மறையான கருத்துக்களை உங்கள் தொழிலில் பயன்படுத்துங்கள். அப்போது மட்டுமே உங்கள் திட்டங்கள் அபார வெற்றி பெறும்.
Leo, health.
கடந்த சில நாட்களாக சிறு சிறு நோய் பாதிப்புகளால் அவதிப்பட்டு வந்த நீங்கள் இன்று மிக நல்ல நல்ல உடல் நலத்துடன் உள்ளீர்கள். நல்ல உணவு பழக்க வழக்கத்தை கடைபிடிக்கவும். நாள் முழுவதும் டிவி முன்பு அமர்ந்து பொழுதை கழிக்க வேண்டாம். உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
Virgo, overview.
இன்று உங்களை தெளிவாக வெளிப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படக்கூடும். இந்த வாய்ப்பு அதிகமாக உள்ளது. வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பிரச்சனைகளை அதிகப்படுத்தும் என்பதால் பேசுவதற்கு முன் யோசியுங்கள். அடிக்கடி ஏற்படும் உங்களது ஏமாற்றத்தை தவிர்த்திடுங்கள். ஆனால் அதை எழுத்து மூலமாக தெரிவிக்க நீங்கள் விரும்பலாம்.
Virgo, romance.
இன்று உங்கள் துணைவர் உங்களுக்கு அருகில் இருக்க மாட்டார். எனவே உங்கள் சொந்த வேலைகளை சுதந்திரமாக செய்து நேரத்தை போக்குங்கள். கொஞ்ச நாளாக நீங்கள் தொடர்பு வைத்துக் கொள்ளாமல் இருந்த நண்பர்களை வீட்டுக்கு வரவழைத்து அவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
Virgo, career.
நீங்கள் சட்ட மாணவரானால் இன்று நல்ல செய்தி கிடைக்கும். அது தேர்வு முடிவு என்றாலும் அல்லது வேலைக்கான தேடல் என்றாலும் அதில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதை முழுமையாக பயன்படுத்தி நன்றாக உழையுங்கள். பணியில் இருப்பவர்களுக்கு முயற்சிக்கெல்லாம் பலன் கிடைக்கும்.
Virgo, finance.
நீங்கள் உங்கள் தொழிலில் மாற்றத்தை உருவாக்க நினைத்தீர்கள் என்றால் இன்றைய தினம் உங்கள் அனைத்து சக்தியையும் பயன்படுத்தி அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி திட்டமிடுதல் என்பது தற்போதைய சூழலில் மிகவும் கடினமான ஒன்றாகும். எனவே நீங்கள் மனதை இருத்தி அதை செய்ய வேண்டும்.
Virgo, health.
இன்று அஜீரண பிரச்சனை ஏற்படலாம். எளிதான சத்தான உணவுகளை உண்பதால் வயிற்று பிரச்சனையை தவிர்க்கலாம். அதிகமாக உணவு உண்பதால் உடல் எடை கூடாமலும் வயிறு பாதிக்கப்படாமலும் இருக்க உடற்பயிற்சி செய்ய வேண்டிய தேவை உள்ளது.
Libra, overview.
உங்களுக்கு பிடித்தமானவர்களுடனான உறவில் கறை ஏற்பட்டிருந்தால் அது மறையத் தொடங்குவதை காண்பீர்கள். மிகுந்த பொறுமை, நடுநிலை தன்மை ஆகியவே இதற்கு காரணம். இயல்பாக்குவதற்கு முற்றிய மனநிலை தேவை என்பதை நீங்கள் எடுத்துக் காட்டியுள்ளீர்கள்.
Libra, romance.
இன்று உங்களது துணையின் தேடலை விரிவுபடுத்துவீர்கள். உங்களது துணையின் குணங்கள் பற்றிய எண்ணங்களில் பிடிவாதமாக இல்லை என்றால் இன்று உங்களை கவரும் ஒருவரை சந்திப்பீர்கள்.
Libra, career.
இன்று சமீபத்திய வேலை மாற்றத்தால் நீங்கள் அதிருப்தியும் ஏமாற்றமும் அடையலாம். துரதிருஷ்டவசமாக இந்த நிலையை சிறிதுதான் மாற்ற முடியும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றிக்கொள்ள முயலுங்கள். அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Libra, finance.
உங்களை தேடி பணம் வருவது என்பது மிகவும் கடினம். ஆனால் உங்கள் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் பணம் பெறலாம். உங்கள் திட்டப்பணி சரியான வளர்ச்சி அடையவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது சரியான வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணரவில்லை.
Libra, health.
அளவுக்கு அதிகமாக நீங்கள் வேலை செய்திருந்தால் உங்கள் அன்றாட செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். நன்கு ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அன்றாடம் ஒரே மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டு சோர்வடைந்து இருப்பதில் இருந்து விடுபட உங்கள் மனதை படைப்பாற்றல் போன்ற விஷயங்களில் ஈடுபடுத்தி மாற்றம் செய்து கொள்ளவும். உடல் ரீதியான பிரச்சனைகளால் நீங்கள் அவதிப்பட்டிருந்தால் அவற்றிலிருந்து இன்று விடுபடுவீர்கள்.
Scorpio, overview.
இன்று படிப்பில் ஊக்கத்தொகைக்காக விண்ணப்பித்த மாணவர்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும். கல்வித்துறையிலும் வாழ்க்கையிலும் சிறப்புமிக்க தொடக்கம் ஏற்படும். வெளிநாடு செல்ல முயற்சிக்கலாம். படிப்பில் அதிக கவனம் செலுத்தவும்.
Scorpio, romance.
உங்கள் காதல் மற்றும் வீட்டு வாழ்க்கையில் நல் இணக்கம் இருப்பதை இன்று நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் உங்கள் துணைவரிடம் திருப்தியாக இருப்பீர்கள். பாசமாகவும் காதல் உணர்வுடனும் கூட ஒன்றாக சேர்ந்திருப்பதற்கான உகந்த காலம் இது.
Scorpio, career.
இன்று உங்களுக்கு பணிமாற்றம் ஏற்படலாம். எனினும் இக்கரைக்கு அக்கறை எப்போதுமே பச்சையாக இருக்காது என்பதை நினைவில் கொள்ளவும். புதிய வேலையில் உங்களை நிலை நிறுத்தும் பொருட்டு உங்களது முழு திறமையை உபயோகப்படுத்தி உழைக்க வேண்டியுள்ளது. புதிய வேலையில் உங்களுடன் பணி புரிபவர்களை கவர உங்களது சூழ்நிலைக்கு தக்கவாறு உங்களது திறமையை உபயோகப்படுத்தி செயல்பட வேண்டும்.
Scorpio, finance.
துணிவுடன் இறங்கும் புதிய செயல்களில் வெற்றி கிடைக்க இன்று வாய்ப்பிருக்கிறது. குறிப்பாக உங்கள் குடும்பத்தினரிடமிருந்து நீங்கள் உதவி பெறலாம். செயல்படுத்தலாமா வேண்டாமா என்று உங்களை குழப்பி வந்த திட்டத்தை நீங்கள் இன்று நடைமுறைப்படுத்தலாம். இதனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
Scorpio, health.
இன்றைய தினத்தில் சாலையில் செல்லும்போது கவனக்குறைவாக இருக்காதீர்கள். மோட்டார் சைக்கிளை ஓட்டும்போது கூடுதல் ஜாகிரதையுடன் இருக்க வேண்டும். ஹெல்மெட் அணிந்தும் மிதமான வேகத்திலும் செல்வது நல்லது. இவ்வாறு கவனமுடன் செல்லும்போது உங்களுக்கு நேரும் விபத்துக்களை தவிர்க்கலாம்.
Sagittarius, overview.
உங்களது வீட்டுச் சூழ்நிலையில் திடீர் நடவடிக்கைகள் உண்டாகும். எதிர்பாராத விதமாக நண்பர்கள் வரலாம். இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொண்டு சந்தோஷமாக இருங்கள். உங்களது வேலையின் மீது கவனம் செலுத்துங்கள். நடுநிலை வகிக்க முயலுங்கள்.
Sagittarius, romance.
உங்கள் வாழ்நாளிலேயே மிகச்சிறந்த டேட்டிங்கிற்கு உங்களில் பெரும்பாலானவர்கள் செல்வீர்கள். நடனமாடி மகிழ்வீர்கள். ஒன்றாக இணைந்திருப்பதன் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். காதலுக்கான உங்கள் வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதால் அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுபவித்து மகிழுங்கள்.
Sagittarius, career.
இன்று பணியிடத்தில் சில சாதகமான மாற்றங்கள் ஏற்படலாம். நீங்கள் எதிர்பார்க்கும் பணியிட மாற்றம் வந்து சேரலாம். இன்று உங்களது உயர் அதிகாரியிடம் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு குறித்து பேசலாம். இது சாதகமான பலனை தரும்.
Sagittarius, finance.
இன்று நீங்கள் வெளிநாட்டில் இருக்கும் ஒருவருடன் நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்காக கூட்டு சேரலாம். சரியான கூட்டாளியை தேர்ந்தெடுத்தால் நிதி நிலைமையில் பெருமளவு முன்னேற்றம் ஏற்படும். கூட்டாளித்துவத்தின் நெறிமுறைகள் குறித்து வெளிப்படையாகவும் தெளிவாகவும் இருங்கள்.
Sagittarius, health.
அஜீரணம் மற்றும் வாயு தொல்லைகளால் அவதிப்படுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அஜீரணம் ஏற்படாமல் இருக்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடியுங்கள்.
Capricorn, overview.
அதிகாரிகள் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். நீங்கள் கவனமாக நடக்க வேண்டிய தருணம் இது. இந்த நேரத்தில் சில மகிழ்ச்சியில்லாத சக்திகள் உங்களை சுற்றி இருக்கும். உங்களது அணுகுமுறையில் கவனமாக இருங்கள். இல்லையென்றால் அதிகார மக்களின் வலையில் விழுந்து விடுவீர்கள்.
Capricorn, romance.
உங்கள் சிந்தனை சுமை அகன்று உங்கள் உறவு பிணைப்புகளை ஆழமாக்கும். எனினும் நீங்கள் சற்றே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தேவையற்ற கடுமையான வார்த்தைகளை துணைவரிடம் உபயோகிக்காதீர்கள். நேர்மையும் காதலும் நீண்டகாலம் உறவுகளை தக்க வைக்கும்.
Capricorn, career.
பணியில் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். நெருக்கடி நிலையை சமாளிக்கும் திறன் அலுவலகத்தில் உதவியாக இருக்கும். எதிர்பார்த்த அளவில் பணிகள் முன்னேற்றமடையும்.
Capricorn, finance.
வங்கிகள், இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் மற்றும் உங்கள் பொருளாதாரத்துடன் தொடர்புடையவற்றில் நிர்வகிக்க இன்று ஏற்ற தினம். பங்குச் சந்தை போன்றவற்றில் இதுவரை நீங்கள் முதலீடு செய்யாமல் இருந்திருந்தால் இன்று முதலீடு செய்யலாம்.
Capricorn, health.
உங்களது உடல் எடை அதிகரித்துள்ளதா என்பது பற்றி அளவீடு செய்யவும். உங்கள் உணவு பழக்கத்தை இன்று மேம்படுத்திக் கொள்ளவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று முறையான பயிற்சிகளை மேற்கொள்ளவும்.
Aquarius, overview.
இன்று யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சினைக்கு நீங்கள் தீர்வு காண்பீர்கள். இதனால் சமூக சூழலில் முரண்பாடு ஏற்பட்டு மக்கள் அதிர்ச்சியடையலாம். உங்களது செயல் உங்களை நீங்களே வாழ்த்திக் கொண்டு நண்பர்களுடன் சேர்ந்து நட்புடன் குழப்பம் விலக முயற்சி செய்யுங்கள்.
Aquarius, romance.
மனதை கவரும் ஒரு நபருடன் நீங்கள் காதல் உறவை வளர்க்கக்கூடும். எனினும் எதையும் செய்வதற்கு முன்னால் நன்றாக யோசிக்கவும். உங்கள் காதலரும் சாதகமாக நடந்து கொண்டால் மட்டுமே காதல் உறவை தொடக்க முடியும்.
Aquarius, career.
உங்கள் தொழில் வல்லமையை பயன்படுத்தி முன்னேற்றத்திற்கான தடைகளை அகற்றுங்கள். சிறிய முயற்சி அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும்.
Aquarius, finance.
வருங்காலத்திற்கு இருக்க உதவும் வீடு ஒன்றை வாங்குவதற்கு முயற்சி செய்வீர்கள். உங்கள் வீட்டில் கவனம் செலுத்தி வீட்டை அலங்காரம் செய்து புதிய வாழ்க்கையை ஏற்படுத்துவீர்கள். உங்களது வீடு இதனால் பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்கும் என்பதால் அதை செய்யுங்கள். வீட்டில் இணக்கத்தையும் சக்தியையும் ஏற்படுத்துங்கள்.
Aquarius, health.
இன்று நீங்கள் பாதுகாப்பின்மையாலும் உங்களை தெளிவாக தெளிப்படுத்துவதில் கடினமாகவும் உணர்வீர்கள். நீங்கள் குழப்பத்தில் இருக்கலாம். யோகா மற்றும் மூச்சு பயிற்சி எடுத்துக்கொண்டு பதற்றத்தை குறைக்கவும். இன்று நீங்கள் அனுபவிக்கும் சிறிய ஏமாற்றங்கள் பாதிப்பை உண்டாக்கக்கூடிய நிலையில் இல்லை. ஆகவே அதை ஒதுக்கித் தள்ளுங்கள்.
Pisces, overview.
இன்று உங்களை பற்றிய எதிர்மறை உணர்ச்சிகள் மற்றும் பொறாமையின் இருப்பிடமாக ஆகக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள்.
அவர்களது கருத்துக்களில் நியாயமில்லை என்றாலும் அவர்களது ஆத்திரத்தை நீங்கள் தூண்டவில்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். வர்த்தக பொறுப்புகள் மீது கவனம் செலுத்துங்கள்.
Pisces romance.
உங்கள் உறவு முறையில் விரிசல்கள் தோன்றத் தொடங்கியுள்ளன. சரிவர தொடர்பு கொள்ளவில்லை என்றால் சமீபத்தில் நிகழ்ந்த சில தேவையற்ற விவாதங்களாலும் உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே ஒரு பிளவு ஏற்படக்கூடும். நீங்கள் இருவரும் இணைய இன்று நேரம் ஒதுக்குங்கள்.
Pisces career.
நிதி நிறுவனத்தில் இருப்பவர்களுக்கு இன்று பிரச்சனை ஏற்படலாம். உங்களது தரப்பில் முழு முயற்சி எடுத்தும் கூட குறிக்கோளை எட்டுவதில் பிரச்சனை ஏற்படும். தொடர்ந்து பணியாற்றுங்கள். விரைவில் முன்னேற்றம் ஏற்படும்.
Pisces finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பண வரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Pisces health.
உங்களுக்கு இன்று சளி தொல்லை மற்றும் இருமல் ஏற்படக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். சுகாதாரமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஓய்வு எடுத்துக்கொள்வதால் நோய்கள் விலகி நல்ல நேரம் உண்டாகும்.